அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் செல்வமுத்து. இன்றைய வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இது விற்பனை ஆயிடுச்சு. இதை பற்றி யாரும் கேட்க வேண்டாம். இந்த சேவலுக்கு தான் லாஸ்ட்டாக வந்துட்டு நல்ல ஒரு வால் விரிப்பு, வால் டெம்பரில் இருந்தது. கொஞ்சம் 4 கோழிக்கு போட்டிருக்கோம். போட்டுமே இந்த அளவுக்கு வால் இருக்குன்னா பார்த்துங்க. நல்ல விரிப்பு, பொன்றம், தலைமூக்கு, முகசுத்தம் எல்லாம் தெளிவாக இருந்தது. இந்த வீடியோ எதுக்காக போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் குஞ்சு கேட்டிருந்தாங்க லாஸ்ட்டு பேட்சில். யாருக்குமே கொடுக்க முடியாமல் ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் திரும்பி குஞ்சு இருக்கா இருக்கான்னு கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. 1 2 இருந்தது. சேவல் இது எல்லாமே பட்டா எல்லாமே சேல் ஆயிடுச்சு. நான் பதிவு போடாமையே நிறைய ஃபோன் பண்ணி வாங்கிட்டாங்க. அதனால் எந்த பதிவும் போட முடியல, அதுக்கான டைமும் கிடைக்கல. இப்போ வந்து நிறைய நம்ம பண்ணையில் அடுத்து இழப்பும் ஆகிப்போச்சு. பாம்பு வந்துட்டு உள்ளே பூந்து ஒரு கோழி குஞ்சுகள் எல்லாம் அடியாகி போச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அம்மை வந்து ஒரு 10 குஞ்சுகள் அடியாகி போச்சு. ஒரு 10-20 குஞ்சுகள் ஒரு கோழி பாம்பு கடிச்சு, அது இல்லாமல் ஒரு 2 பட்டா சேவல் எல்லாமே ஒரு 50 ரூபாய்க்கு மேலே உண்டான பொருள்கள் அடியாகி போச்சு. அதுக்கப்புறம் இந்த பொன்ற சேவலுக்கு ஒரு 4 கோழிகள் வந்து முட்டையிட்டிருக்கு. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்சு. இது வந்து கூலக்கவுண்டர் ஒரு லைனில் ஒரு வாங்கின கன்னி விட இதுதான் ஃபஸ்ட்டு பேட்ச்சு. 13 முட்டை இட்டுச்சு. அதில் 9 குஞ்சுகள் கருக்குடி இருக்குது கன்ஃபார்மாக. இன்னொரு 2 ஒரு நாளில் குஞ்சுகள் பொரிச்சிரும். அடுத்து இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இதுவும் ஃபஸ்ட்டு பேட்ச் கோழி தான். நல்ல தலைமுக்கில் தெளிவான விடை. இது வந்துட்டு ஒரு 11 முட்டை வச்சு அடையில் படுத்திருக்கு, ஒரு வாரம் ஆகுது. இன்னொரு மஞ்சக்கீரி வந்துட்டு 13 முட்டையில் 11 குஞ்சுகள் இருக்குது. இன்னொரு கோழி வந்துட்டு வெள்ளை. 4 கோழிகள் ஒரு சேலை அடை படுத்திருக்கு. எல்லாமே இந்த பொன்ற சேவலுக்கு ஆன ப்ரீடிங்கான கோழிகள் தான். பார்த்திங்கன்னா பாம்பு லாஸ்ட் டைம் பூந்துட்டதுனால இப்போ வந்துட்டு நம்ம போன டைம் கூண்டுக்குள்ளே வச்சுருந்தோம், அதுக்குள்ளே பாம்பு பூந்துருச்சு. இப்போ ரொம்ப சேஃப்டியாக வந்துட்டு இந்த மாதிரி வச்சுருக்கோம். வெளியிலையும் வந்துட்டு வலை தெளிவாக தான் நம்ம போட்டிருந்தோம். இருந்தாலும் 3 அடி சுவர், அதுக்கு மேலே 4 அடி வலை, 7 அடி இருந்தோம். அதுக்கு மேலே பக்கத்தில் இருந்த ஒரு மரத்தில் ஏறி அந்த மரத்து வழியாக ஓட்டு மேலே வந்து உள்ளே பூந்து எல்லாமே இந்த மாதிரி பண்ணிருச்சு. அதுக்காகத்தான் இவ்வளோ சேஃப்டியாக போட்டிருக்கோம். இன்னொரு ஒரு வாரம் ஆச்சுன்னா குஞ்சுகள் எல்லாமே பொரிக்கும். 2 கோழிலேயே ஒரு 20 குஞ்சுகள் கன்ஃபார்மாக இருக்குது. அதுக்கு மேலே இன்னும் குஞ்சுகள் எத்தனை ஆகும் என்னங்கிறது தெரில. ஒரு வாரத்துக்கு அப்புறம் குஞ்சுகள் கிடைக்கும். என்னால் வளர்த்த முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு வாரம் 10 நாள் குஞ்சுகள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா 3 மாதம், 2 மாதம், 3 மாதம் அப்படி எடுத்துக்கலாம். அதுக்காகத்தான் இந்த வீடியோவை போட்டிருக்கோம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு குஞ்சுகள் இல்லை. கால் பண்ணாலும் கிடைக்காது, எல்லாமே அடையில் இருக்குது. இந்த குஞ்சுகள் வந்தால் தான் குஞ்சுகள் சேலுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 7 மாத பட்டா. அடுத்த ப்ரீடிங்காக நிப்பாட்டியிருக்கேன். அந்த பொன்றம் சேவல் சேல் பண்ணிட்டேன். 7 மாத பட்டா. இந்த வெள்ளை வந்துட்டு விடை வந்துட்டு 5 மாதம் ஆகுது. அடுத்து இது பருவத்துக்கு வரும்போது இந்த சேவலுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த ப்ரீடிங்காக இது நிப்பாட்டி வச்சுருக்கோம். இதுவும் சேல் இல்லை. எதுவும் தற்போதைக்கு சேல் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே நிறைய கால் வருதுங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். நன்றி, வணக்கம். குஞ்சுகள் தேவைப்படுவோர் புக் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு 30 குஞ்சுகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.